மயில்கள் அதிகமாக வாழ்கிற இடங்கள், நாய்கள் சந்தோஷமாக வாழ்கிற இடங்கள், மான்கள் துள்ளி ஓடுற இடங்கள், குரங்குகள் குதித்து விளையாடும் நாடுகள், இதெல்லாம் வந்து தண்ணி பஞ்சம் உணவு பஞ்சம் இருக்காது, ரொம்ப செழிப்பாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மயில்கள் வந்து அதிகமாக வந்து நிறைய பேர் கொன்று குவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நான் சட்டம் போட்டு அதை நிறுத்திட்டாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் மயில் இருக்குது. ஏகப்பட்ட தொந்தரவு விவசாயத்தில் வந்து மயில்கள் வந்து நிறையா தொந்தரவு கொடுக்குது. ஆனால் ஆனால் என்னென்னா இப்போ அவங்கெல்லாம் இருக்கிறதுனால தானே என்னமோ இவ்வளோ மழை பெய்யுது. முன்ன வந்து தண்ணி பஞ்சம் தண்ணி பஞ்சம்னு எங்கே பார்த்தாலும் வந்து வீதியில் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எங்கேயுமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ பத்து வருஷ அளவில் அத்திவரதர் வந்துட்டு போனதுக்கப்புறம் தண்ணி பஞ்சமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி இது இருக்குது. அதே மாதிரி நாய்கள் செழிப்பாக இருக்கிற இடம் வீடுகள் வந்து ரொம்ப செல்வாக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது. குரங்குகள், மான்கள், மயில்கள் எல்லாமே வந்து வீட்டு விலங்குகள் கிடையாது. அதுங்க எல்லாமே வந்து கோயில்களில் குரங்குகள் குதித்து விளையாடும். மேக்ஸிமம் திருப்பதியெலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற இடங்கள் ரொம்ப செழிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. திருப்பதியில் குரங்கு இருக்குது, அதனால தான் திருப்பதியே செழிப்பாக இருக்குதா என்னவோ. மான்கள் துள்ளி விளையாடும் இடங்கள், திருப்பதியில் மானும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் ரொம்ப செல்வாக்காக இருக்கும்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது. இப்போ வந்து நாய்களை அவங்கவுங்க வீட்டில் வளர்த்துறவங்க செல்வாக்காக வச்சுருங்க. நல்லா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நீங்கள் தினம் கறியெலாம் போடவே போடவே தேவையில்லை. மேக்ஸிமம் வாரம் ஒரு தடவை, ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கறி கொடுத்தீங்கன்னா கூட போதும். சாதாரணமாக முட்டை சாப்பாடு, பிடிகிரியெல்லாம் ஒன்று அந்த அளவுக்குலாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. பெருசாக வந்து நீங்கள் சட்டை போட்டு, ஷூ போட்டு, சாக்ஸ் போட்டு, அதுங்களுக்கு நகையெல்லாம் போட்டு அந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் தயவு செஞ்சு வேண்டாம். நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு நாலுன்னு உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ எடுத்து எளிமையான சாப்பாடு இந்த மாதிரி தெருநாய்கள் எடுத்துகிட்டு வந்து எளிமையான சாப்பாடு கொடுத்து தயவு செஞ்சு வளர்த்துங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு தர்மார்த்த ரீதியான ஒரு பலனை நிச்சயமாக கொடுத்துரும். அந்த மாதிரி தயவு செஞ்சு செய்யுங்க, தயவு செஞ்சு செய்யுங்க. ஏன்னா நாய்கள் வந்து சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னா எல்லா நாய்களும் நான் சொல்கிறேன், தெருநாய்கள், வீட்டு நாய், காட்டு நாய், நாட்டு நாய், எல்லா நாய்களுமே நாய்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அதனுடைய தலைவரான காலபைரவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார் அப்படின்னா அவருடைய ஆக்ரோஷம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலபைரவர் அப்படின்னாவே ஒரு ஆக்ரோஷமான சாமி. அது சிவனுடைய ருத்ர தாண்டவ அவதாரம் தான் காலபைரவர்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தார் அப்படின்னா தங்கம் தங்கம் விலை இப்படி அதிகமாக ஏறுறதுக்கே நாய்களுடைய சித்திரவதை காரணம்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து தங்கம் சேரணும்னு நினச்சிங்க அப்படின்னா நாய்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு நாட்டிலேயே நாய்கள் சந்தோஷமாக இருக்கணும். தங்கம், தங்கத்துக்கு அதிபதி அவர். நவரத்னங்கள், ஒன்பது வகையான நவரத்னங்கள், தங்கம், இதெல்லாம் சேரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் வளர்த்தலைன்னா கூட உங்கள் தெருவில் அல்லது வளர்த்துறவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, நிறையா பேர் இருக்கிறாங்களே யூடியூப்பில் வராங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் வந்து காலபைரவரை நினச்சி நினச்சி அனுப்புங்க. மாத சம்பளம் வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சிகரெட்டுக்கு செலவு பண்ணுறீங்க, குவார்ட்டருக்கு செலவு பண்ணுறீங்க, தெண்ட கருமாந்திரத்துக்கு எவ்வளவோ பண்ணுறீங்க. அனாவசிய செலவு தான் இன்றைக்கி, அனாவசியம் தான் இன்றைக்கி அத்தியா அத்தியாவசியமாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு செலவு பண்ணுறீங்க. தயவு செஞ்சு நீங்கள் சம்பளம் வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு அவங்களுக்கு அனுப்புங்க, எனக்கு வேண்டாம், அவங்களுக்கு அனுப்புங்க. நிறையா பேர் இருக்கிறாங்க, நிறையா நாய்கள் நிறையா நாய்கள் வச்சுருக்கிறவங்களும் சொல்லுங்கள், தயவு செஞ்சு அனுப்புங்க. அவங்கெல்லாம் வந்து இன்னும் ரெண்டு மூணு சேர்த்து எடுத்துகிட்டு வந்து வளர்த்துவாங்க. உங்கள் புண்ணியத்தில் இன்னும் ரெண்டு மூணு ஜீவன்கள் வளரும்.